திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே, சர்வதேச அளவிலே பல்வேறு நாடுகளிலிருந்து பல நாடுகளுக்கு போய் தங்கி கல்வி கற்க விரும்புகின்ற மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை உலக அளவிலே அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 10.4 லட்சத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் குறிப்பாக கனடாவில் மாத்திரம் இருப்பதாக சர்வதேச அளவிலே ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவை சேர்ந்த சுமார் 633 மாணவ மாணவிகள் உயர்கல்விக்காக பல்வேறு நாடுகளில் கடந்து சென்று படிக்க முயன்றதில் சுமார் 633 பேர் வீடு திரும்பவில்லை, மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிலே 172 பேர் கனடாவிலே மரணமடைந்திருக்கிறார்கள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க காரியமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. உயர்கல்விக்காக இந்தியாவிலிருந்து கடந்த 5 ஆண்டுகளில் வெளிநாடுகளில் சென்று படிக்க சென்ற 633 மாணவ மாணவிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிலும் கனடாவில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை தற்போது காணப்படுவதாக ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கனடாவில் படிக்கின்ற நம்முடைய இந்தியாவை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் மாறியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அங்கு பணி அனுமதியானது நீட்டிக்கப்படாததினாலே குடியுரிமையை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தொடர்ந்து அங்கே பணியமர்த்தப்பட முடியாமல் தொடர்ந்து கல்வியும் பெற முடியாத சூழ்நிலையில் தேசத்தை விட்டு வெளியேற முடியாமல் நாடு கடத்தப்படுவார்களோ என்கிற ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் ஏற்கனவே வெளியானது. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே இந்தியாவிலே இருந்து அதிகப்படியாக பஞ்சாபி மாணவர்கள்தான் கனடாவிலே கல்வி கற்று வருகிறார்கள் என்கிற குறிப்பிடத்தக்க செய்தியும் அதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் சீனாவும் இந்த 2 நாடுகளை சேர்ந்த அதிகப்படியான மாணவர்கள்தான் உலக அளவிலிருந்து கனடாவில் பயின்று வருகிற மாணவ மாணவிகளில் பாதி பேராய் இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே சமீப காலமாக கனடாவில் இந்திய மாணவர்களுக்கு நிலவி வருகிற அச்சுறுத்தல், எதிர்காலத்திற்கான கேள்விக்குறியான காரியங்கள் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்றால் அங்குள்ள அரசானது அந்த பணி அனுமதியை நீட்டிக்க வேண்டும். அதற்காக கோரிக்கை செய்து இந்திய மாணவர்கள், தெற்காசிய மாணவர்கள், பல்வேறு நாட்டை சேர்ந்த மாணவர்கள் இதற்காக போர்க்குடி பிடித்திருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் தற்போது வரையிலும் அதற்கான எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பல்வேறு நாடுகளில் இந்தியாவிலிருந்து போய் பணி செய்கிற படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட, குறிப்பாக கனடாவில் இருக்கிற இந்திய மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க, சுமார் 10.4 லட்சம் உலக அளவில் உள்ள மாணவ மாணவியுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படாதிருக்க, மாணவ மாணவிகளுடைய உயிரிழப்பு சர்வதேச அளவிலே மாற்றி அமைக்கப்பட, முற்றிலும் தடுக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவிலிருந்து கல்வி கற்கும்படியாக பல்வேறு நாடுகளில் போயிருக்கிற எங்கள் தேசத்து மாணவ மாணவிகளுக்காக பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். ஏற்கனவே இந்தியாவிலிருந்து அமெரிக்கா சென்று பல விதங்களிலும் அச்சுறுத்தலுக்குள்ளாகி தொடர்ந்து மாணவ மாணவிகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து நாங்கள் ஜெபித்தோம். தற்போது கனடாவில் உள்ள 172க்கும் அதிகமான மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் 633 இந்திய மாணவ மாணவிகள் உலக அளவிலே பல்வேறு நாடுகளிலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில் கனடாவில் மாத்திரம் 172 பேர் உயிரிழந்தது ஒரு வேதனையான காரியம் அப்பா. கனடாவில் படிக்கின்ற இந்திய மாணவ மாணவிகள், அதே போல சீனாவில் உள்ள மாணவ மாணவிகளும் கனடாவிலே அதிகமாக படிக்கின்றார்கள் என்கிற செய்தியை நாங்கள் அறிந்து கொண்டோம். இவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் மாறியிருப்பதினாலே அதிகப்படியான பஞ்சாபி மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதை உம்முடைய பாதத்திலே நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பல்வேறு பணிகளுக்காக இன்னும் கல்விக்காக கடந்து சென்றிருக்கிற எங்களுடைய இந்திய மாணவ மாணவிகள் பல்வேறு நாடுகளிலே பாதுகாப்பாக இருக்க, அவங்களுடைய சுகபலத்திற்காக, பிரயாணங்களுக்காக, அவருடைய உயர்கல்விக்காக, அவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். பெற்றோர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி எவ்வளவோ பிரயாசப்பட்டு பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் நன்றாக கல்வி கற்று நல்ல ஒரு பணிக்கு அவர்கள் நியமிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் காணப்படுகிற அசௌரியங்கள், இன்னும் பல்வேறு விதமான அச்சுறுத்தல்கள், எதிர்ப்புகள் இந்திய மாணவ மாணவிகளை பாதிக்காதிருக்க ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசிரித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.